Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியும் வந்திருக்கேன். அது என்னென்னா கனவா மீன் வச்சு தான் பண்ண போகிறேன். Squid வச்சு ரொம்ப அருமையாக இருக்கும். அது வந்து இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சாதத்து கூட சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஓகே, கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம கனவா மீன் வந்து குக்கரில் வச்சு வேக வச்சு பண்ணுறேன். அப்படி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அந்த பீஸ் எல்லாம் சாஃப்டாக இருக்கும். கனவா மீன் நம்ம எவ்வளோ வேக வச்சாலும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் இப்படி பண்ணும்போது. ஓகே, இப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
அப்போ நாம் இந்த மாதிரி ஒரு கனவா ரோஸ்ட், அதாவது வந்து Squid Squid roast தான் பண்ண போகிறோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஓகே, பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் கனவா மீன் வந்து ஒரு அரை கிலோ எடுத்துருக்கிறேன். அரை கிலோ எடுத்து நான் இந்த ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஏது ஷேப்பில் கட் பண்ணதுக்கு உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதை வந்து நாம் இனி குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். குக்கரில் வேக வைக்கும்போது இனி சாஃப்டாக இருக்கும். அதனால் குக்கர்லேயே வேக வச்சிடலாம். தண்ணி சேர்க்காட்டாலும் பிரச்சனை இல்லை. இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, ஆனால் கொஞ்சமாக தண்ணி வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ இதை வந்து நாம் இப்போது ஒரு குக்கரில் மாற்றிடலாம். இதுக்காக நான் ஒரு சின்ன குக்கர் எடுத்துருக்கிறேன் பாருங்கள். அதில் வந்து இந்த கனவா மீனை போட்டுடலாம். இது நம்ம வேக வைக்கும்போது தண்ணி இதுலேருந்து ஊறி வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். ஏன்னா உப்பு இதில் போ பிடிக்கணும் இந்த கனவா மீனில். அதனால் ஒரு அரை அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் தான். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்தா போதும். எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வேக வைக்கலாம். இது வந்து சீக்கிரம் சீக்கிரம் விசில் வரக்கூடிய குக்கர்னால் நீங்கள் வந்து ஒரு அஞ்சாறு விசில் வச்சுக்கோங்க. இல்லை மெதுவாக விசில் வரக்கூடிய குக்கர்னால் ரெண்டு விசில் வச்சா கூட போதும். இல்லை குக்கர்லேயே வைக்காமையும் பண்ணலாம். நம்ம எல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கனவா மீனை சேர்த்து வேக வச்சு அப்படியும் பண்ணலாம். பாருங்கள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி தான் நான் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தது. இப்போ மூடி வச்சு வேக வச்சிடலாம்.
அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். இங்கே வந்து வேறு ஏதாவது கடாய், இது வந்து நான்ஸ்டிக் ஆனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இந்த இவ்வளோ எண்ணெய் போதும். வேறு ஏதாவது கடாய் வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் இன்னும் வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். கடுகு வெடிக்கட்டும். இதில் வந்து நாம் இனி ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி வந்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணது, அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு வந்து இந்த மாதிரி கட் பண்ண நீளமாக. இஞ்சி வந்து ஒரு இஞ்சி சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்து கட் பண்ணிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் கொஞ்சம் போகணும், ரொம்ப வதக்க தேவையில்லை, கொஞ்சமாக வதக்குனா போதும். நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். போதும். இனி இதில் வந்து மூணு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துறேன். அரை கிலோ ஸ்கிட்டோட, அதாவது கனவா மீனோட அளவு தான் நான் சொல்கிறது எல்லாமே. மூணு பெரிய வெங்காயம் நல்லா வதக்கணும். வெங்காயத்தை வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும் இந்த கனவா ரோஸ்ட்டுக்கு. அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மீடியத்துக்கும் லோக்கு இடையில வச்சு வதக்கிக்கோங்க. முதல்ல எல்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. பாதி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்ணி வதக்கலாம். ஓகே, பாருங்கள் நல்லா சிவந்துடுச்சு. வெங்காயம் வந்து நல்லா சிவந்து வரணும். ஒரு ஒரு நிமிஷம் கூட வதங்கட்டும். போதும், வெங்காயம் வதங்கிடுச்சு. இனி வந்து நாம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் பொடியெல்லாம் சேர்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர். எல்லாம் இதே அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த அரை கிலோ ஸ்கிட்டுக்கு ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். காரம் உள்ள மிளகாய் தூள்னா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பெப்பர் பவுடர் ஒரு டீஸ்பூன் போதும். நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்குறேன். ஆனால் ஒரு டீஸ்பூன் சேர்த்தாலே அது கரெக்டான காரமாக தான் இருக்கும். இல்லை பெப்பர் பெப்பரோட டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து பெப்பரை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இந்த மிளகாய்த்தூளை கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. ஓகே, குழந்தைகள்லாம் சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் ஒரு டீஸ்பூன் போட்டால் கூட போதும் பெப்பர். இப்போ இதோட பச்சை வாசம் எல்லாம் போகணும். பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து இதில் ரெண்டு தக்காளி நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு அந்த தக்காளியோட பச்சை வாசம் எல்லாம் போகணும், அந்த மாதிரி வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா கிளறி விட்டுப்போம். பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நான் இதில் ஒரு ஒன்றரை கப் தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் வந்து குக்கரில் வைக்காமல் நீங்கள் இதில் வேக வைக்கிறதா இருந்தால் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கனவா மீன் இதில் போட்டு வேக வச்சு ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, நான் இப்போ குக்கர்லேருந்து எடுக்கும்போது அதில் ஒரு அரை கப்பு தண்ணி கிடைக்கும், அதனால தான் நான் ஒன்றரை கப் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுப்போம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். மீடியத்துக்கு லோக்கு இடையில வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஸ்டவ்வில் வந்து ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அப்படியே வச்சுக்கலாம் ஃப்ளேம். கொஞ்சம் கறிவேப்பிலையை சேர்க்குறேன். மூடி வச்சிடலாம். மூடி வச்சு கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இனி வந்து நாம் குக்கரில் வேக வச்சுருக்கக்கூடிய இந்த கனவா மீனை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், அதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது சேர்த்துடலாம். அதோட நம்ம உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள்லாம் போட்டதுனால அந்த கனவா மீனில் கொஞ்சம் அதெல்லாம் பிடிச்சிருக்குது. இப்போ வந்து இதெல்லாமே நல்லா கிளறி விட்டுட்டு திருப்பி மூடி போட்டு வேக வைக்கணும். மீடியத்துக்கு லோக்கு இடையில வச்சுக்கோங்க. இது வந்து மூடி போட்டு தான் வேக வைக்கணும். மூடி போட மறந்துடாதீங்க. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். நீங்கள் கனவா மீன் குக்கரில் வைக்காம போடுறதா இருந்தால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரோஸ்ட்டுன்னு சொன்னதுனால நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி இன்னும் கொஞ்சம் திக்காகணும். கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வச்சுருப்போம். சால்ட் செக் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சால்ட்டு சேர்க்கலாம். கரெக்டாக தான் இருக்குது. பாருங்கள், மூடி போட்டுட்டேன். திருப்பி அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா வற்றி ரோஸ்ட்டு வந்து கரெக்டாக கிடச்சிருக்கு. உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கு தக்கபடி நீங்கள் ஃப்ளேமை வச்சுக்கலாம். இது இப்போ கரெக்டாக தான் இருக்குது. இவ்வளோ திக்காக இருந்தால் போதும் நம்ம Squid ரோஸ்ட்டு. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சை தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுப்போம். கிளறி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ண வேண்டியதுதான். ரெடி ஆயிடுச்சு. நம்ம கனவா ரோஸ்ட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
பார்த்தீங்களா, நம்ம வந்து நல்ல அருமையான அந்த கனவா ரெசிபி பண்ணி முடிச்சிட்டோம். உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கு தெரியுங்க. நீங்கள் வந்து என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்போ அடுத்த ஒரு நல்ல வீடியோமா நம்ம பார்க்கலாம். பாய்.